வணக்கம், நான் உங்கள் ஜோசியர் ஜோதிலிங்கம். நாம் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நாலின் பாதி ஆண்டு கடந்துவிட்டோம். அடுத்த ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான ராசிபலன்களை தற்போது பார்ப்போம். மேஷராசி நேயர்களே, நீங்கள் மேம்பாலத்தில் செல்வதை தவிர்ப்பதன் மூலம் மேல் நோக்கி செல்வதை தவிர்க்கலாம். உங்களுக்கான அனுகூலமான டயலாக், ஹிந்தில வண்டிக்கு பேரு காடி, தேவையில்லாம ஆகராத பாடி. ரிஷபராசி நேயர்களே, அடுத்த ஆறு மாதம் உமையாக நடித்து விடுங்கள். இல்லையெனில் ஊமக்குத்து வாங்க நேரிடும். உங்களுக்கு அனுகூலமான டயலாக், சாம்பார் வைப்பாங்க பருப்புல, வீணா பேசி அடிவாங்காதீங்க செருப்புல. அதிக அதிர்ஷ்டம் நிறைந்த மிதுனராசி நேயர்களே, அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கான மாதம். நீங்க நினைத்த அனைத்தும் நிறைவேறும். ஆனால் ஒரே ஒரு துரதிருஷ்டம் என்னவென்றால் இவை அனைத்தும் கனவில் மட்டுமே நிறைவேறும் அரிய நிகழ்வாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான டயலாக், அண்ணன் பொண்டாட்டிய கூப்பிடுவோம் அண்ணி, ஓவரா கற்பனை பண்ணாதடா பண்ணி. கடகராசி நேயர்களே, நீங்கள் அதிக கோபம் உடையவர்கள் என்று ஊருக்கே தெரியும். அடுத்த ஆறு மாதத்திற்கு கோவத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நீங்கள் கோமாக்கு செல்வதை கட்டுப்படுத்தலாம். உங்களுக்கான அனுகூலமான டயலாக், ஓவரா ஆகாத காண்டு, அப்புறம் கிழிஞ்சிரும் உன் பேண்டு. கும்பராசி நேயர்களே, நான் ஏன் பல ராசிகளை விட்டுவிட்டு கும்பராசிக்கு வந்தேன் என்று நீங்கள் நினைக்கலாம். இது மிகவும் எமர்ஜென்சி வார்டில் இருக்கும் ராசி. தயவுசெய்து நல்ல ஜோசியரை பார்த்து இந்த ஜென்மத்தில் ராசியை மாற்றிவிடுங்கள். இல்லையேல் ராசி உங்களை அடுத்த ஜென்மத்திற்கு மாற்றிவிடும். உங்களுக்கான அனுகூலமான டயலாக், செருப்பு பேரு பேட்டா, ராசிய மாத்திட்டு சுடுகாட்டுக்கு சொல்லு டாட்டா.